இப்போது நான் க வந்து கடையில் வாங்கினது தான். இது ஒரே சீரான ஒரு இது தடிமன் உள்ள கடலை. கீழே ஒரு சின்ன சாக்கு விரிச்சுக்கிட்டோம்னா அந்த சிதறதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த கருவி சாதாரணமாக நம்ம பாரம்பரிய அருவி தான். ஏற்காலில் பழைய காலத்தில் கடலை விதைச்சி நம்ம பார்த்துருக்கோம். அந்த ஏற்காலை சின்ன ஏற்காலாக மாற்றிருக்கிறோம். இந்த சின்ன சின்ன ஏற்கால் வந்து ஒரு ஒரு ரெண்டு அங்குலம் மூணு அங்குலம் ஆழத்துக்கு ஒரு கோடு போட்டுட்டு போகும். பின்னாடி இந்த வீல் வந்து சுற்றிட்டு வரும்போது இதை சுற்றும் போது அந்த விதைங்க அங்கேருந்து உள்ளேருந்து வெளியே விழும். விதை உழுவு உழுவும் உழுவும்போது பின்னாடி வந்து அது மூடிட்டு வந்துடும். இந்த லெவலர் பின்னாடி இருக்குது, இது மூடிட்டு வந்துடும். இந்த எதுலையாவது விதை உழுவுனேன்னா நம்ம பா பார்த்து ஏதாவது அடைப்பு இருந்தால் எடுத்து விட வேண்டி வரும். அடைப்பு இருக்காது பெரும்பகுதி. ஏதாவது க கல் கில் செத்தை உள்ளே வந்து சிக்கிடுச்சுன்னா அதை பார்த்துக்கணும். அது சுத்தமாக நல்லா வ சலிச்சுட்டு இந்த பருப்பை போட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ இந்த வீல் தான் மிக முக்கியமான வேலை செய்யுது. இந்த பல் வந்து மண்ணில் பதிஞ்சு கிரிப்பு கொடுத்து நவரும்போது அது இதிலிருந்து உழுவுற பருப்பை அது ச க கணக்கு பண்ணுது. ஒரு எட்டு அங்குலத்தில் ஒரு ட்ராப் விழுகணும் அப்படிங்கிறதுக்கு கணக்கே இந்த சக்கரத்தை தான் இருக்குது. இந்த பாக்ஸ் வந்து கால் பாகத்துக்கு கீழே குறையக்கூடாது. முக்கால் பாகம் முழு பாகம் அதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு பின்னாடி லெவலர்லேயும் ஏதாவது செத்த சருவு கல் சிக்காமல் ஒரே இழுப்பாக இழுக்கிற மாதிரி நம்ம வேலை செய்யணும். அப்படி செஞ்சோம்னா ரொம்ப எளிமையாக வந்து வயலில் நிலக்கடலை விதைக்கலாம். இப்போது இந்த கருவியோட ஒட்டுமொத்த இடங்கிறது ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு கிலோ தான் இருக்கும். இந்த கி அந்த வெயிட் வந்து இந்த மண்ணை நிறவர ஹைட் அளவுக்கு பத்தாது. இந்த வீல் வந்து பதிஞ்சு ஓடுற அளவுக்கு இந்த லெவலரை இறக்கி ஏற்றி வைக்கணும். அதே போல் க கொ கொழுவையும் ஏற்றி இறக்கி வைப்போம். அந்த ஏற்றி இறக்கி வச்சு ஓட்டும் பொழுது இந்த மண்ணை லெவல் பண்ணுறதுக்காக நம்ம சின்ன ரெண்டு மண் ச மூட்டையை அந்த பக்கமாக அப்படியே வச்சு கட்டிட்டோம்னாக்கா அந்த லெவல் பண்ணுறதுக்கு இந்த லெவலர் கரெக்டாக உட்காந்து மூடிட்டு வரும். பரம்பு பரம்பு பலகை எப்படி மண்ணை வந்து சமம் பண்ணிட்டு வருதோ அதே போல் சமம் பண்ணிட்டு வந்துடும். பருப்பு நல்லா மூடும். இழுக்கும் பொழுது ஒரு இடத்துல நிறுத்தி நிறுத்தி இழுக்காமல் ஒரு ஓரத்தில் ஆரம்பித்தோம்னா அடுத்த ஓரத்தில் போய் நிறுத்துகிற வரலாம் ஒரே சீரான நட நடந்துக்கிட்டே இருக்கணும். பருப்பு சரியாக ட்ராப் ஆகுதாங்கிறது கண்ணுக்கு தெரியும். ட்ராப் ஆகலைன்னா நிறுத்தி அதை சரி பார்த்துக்கணும். சரி பார்த்துட்டு அப்புறமே ஓட்டலாம். அப்படி ஓட்டும் பொழுது உங்களுக்கு சீரான இடைவெளியில் வரிசையும் நேராக இருக்கிற மாதிரி விதைக்கப்படும். விதையும் கம்மியாகும். விதையும் வேஸ்ட் இல்லாமல் முழுவதுமாக முளைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டாகும். விதைக்கிறதுக்கு பத்து சித்தாள் விடுறாங்க. பத்து சித்தாளுக்கு இன்றைக்கி இரநூறுவாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபா கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இப்போ இது ஒரு ரெண்டு ஆள், ஒரு ஆள் இழுக்கிறது, அப்புறம் ஒரு ஆள் மாற்றுறதுக்கு ரெண்டு ஆள் வச்சுக்கிட்டிங்கன்னா கூட இரநூத்தம்பது இரநூத்தம்பது ஐநூறுரூவா வேலையெல்லாம் முடிச்சிடலாம். நீங்கள் வந்து இது உடனடியாக வே வேஸ்ட்டாக போகிறதில்ல. நீங்கள் பதா ப பத்திரமா வச்சுக்கிட்டாக்கா காலங்காலத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கலாம். இதில் தேயக்கூடிய பொருள்ங்கிறது இந்த வீலில் இருக்கும். வீலு அந்த கொழுவும் கொஞ்சம் தேயும். இது அப்பப்போ மாற்றிடலாம். மாற்றுற மாதிரி தான் வச்சுருக்கோம். கழட்டி எடுத்துருவோம், கழட்டி வேறு மாற்றிக்கலாம். நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே இருக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. இதில் வந்து பழுதாகிற பகுதிங்கிறது ஒன்றும் இல்லைங்க. இந்த கருவியை நாங்கள் போன வருஷத்தில் இதுக்கு முயற்சி பண்ணி ஆரம்பித்தோம். இப்போ தான் ஓரளவுக்கு முழுமை வந்திருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட எனக்கு எல்லா பொருளும் எங்களுடைய சொந்த உழைப்பில் டிசைன் பண்ணோம். இந்த வீலு, இந்த தட்டு, கீழே இருக்கிற அந்த பிக்கப் பண்ணி போடுற வீலு, மற்ற இதெல்லாம் ஃபேப்ரிகேஷன் ஒர்க்கு. இது வந்து நாங்கள் சொந்தமாக செஞ்ச முன்னிட்டு இப்போ நாங்கள் நாலாயிரத்தி ஐநூறுரூவான்னு நாலு வருஷத்துக்கு விதைக்கிற கருவியை கொடுக்குறோம். இது வந்துட்டு போன வருஷத்தில் ஆரம்பித்து ஒரு வருஷம் முயற்சி இப்போது ஓரளவுக்கு முழுமை அடைஞ்சிருக்குது. இந்த பட்டத்துலேருந்து நாங்கள் வந்துட்டு விதைப்புக்கு இது தயாராக கொடுக்குறோம்.
காதலித்தவனை கரம் பிடிக்க போராடிய பெண் வெற்றி பெற்றாலா? ஜூலை பதினேழு முதல் வசந்தன் கோ வழங்கும் ரஞ்சிதமே, powered by the Chennai Silks, associate sponsor Mahanyas. புத்தம் புதிய மெகா தொடர் இரவு ஏழு முப்பது மணிக்கு நமது கலைஞர் டிவியில் மற்றும் விகடன் டிவி யூடியூப் சேனலில் இரவு எட்டு மணிக்கு கண்டு மகிழுங்கள்.